அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அதாவது 993 பெருக்கல் 849 கால்குலேட் பண்ணோம்னா 057 இதிலிருந்து வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி 0 பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா 038. 0 பார்த்தோம்னா அதாவது ஏ போர்டில் ஒரு சூப்பரான அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா அதாவது பெருக்கல் முறையில் 643 இந்த நம்பர் பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 904 பெருக்கல் 643 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 904 பெருக்கல் 643 இதை கால்குலேட் பண்ணோம்னா 581 272. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 581 நோட் பண்ணிக்கிறோம். 581. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 844. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 844 பெருக்கல் 643 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 844 பெருக்கல் 643 இதை கால்குலேட் பண்ணோம்னா 542 692. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 542 நோட் பண்ணிக்கிறோம். 542. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 535. அஞ்சாம் நம்பர் ஏ போர்ட்லையும் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. 535 பெருக்கல் 643 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 535 பெருக்கல் 643 இதை கால்குலேட் பண்ணோம்னா 344 005. இதில் முதல் இருக்கிற நம்பர் 344 நோட் பண்ணிக்கிறோம். 344. அடுத்து பார்த்தீங்கன்னா 150 பெருக்கல் 643 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 150 பெருக்கல் 643 இதை கால்குலேட் பண்ணோம்னா 964 50. இதில் முதல் இருக்கிற நம்பர் 964 நோட் பண்ணிக்கிறோம். 964. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 247. நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 247 பெருக்கல் 643 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 247 பெருக்கல் 643 இதை கால்குலேட் பண்ணோம்னா 158 821. இதில் முதல் இருக்கிற நம்பர் 158 நோட் பண்ணிக்கிறோம். 158. அடுத்து பார்த்தீங்கன்னா 060 பெருக்கல் 643 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 060 பெருக்கல் 643 இதை கால்குலேட் பண்ணோம்னா 385 80. இதில் முதல் இருக்கிற நம்பர் 385 நோட் பண்ணிக்கிறோம். 385. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 801. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 801 பெருக்கல் 643 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 801 பெருக்கல் 643 கால்குலேட் பண்ணோம்னா 515 043. இதில் முதல் இருக்கிற நம்பர் 515 நோட் பண்ணிக்கிறோம். 515. அடுத்து பார்த்தீங்கன்னா 802 பெருக்கல் 643 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 802 பெருக்கல் 643 கால்குலேட் பண்ணோம்னா 515 686. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 515 நோட் பண்ணிக்கிறோம். 515. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 716. ஒன்றாம் நம்பர் அதாவது பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 716 பெருக்கல் 643 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 716 பெருக்கல் 643 இதை கால்குலேட் பண்ணோம்னா 460 388. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 460 நோட் பண்ணிக்கிறோம். 460. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 368. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு.
368 பெருக்கல் 643 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 368 பெருக்கல் 643 இதை கால்குலேட் பண்ணோம்னா 236 624. இதில் முதல் கிராம் நம்பர் 236 நோட் பண்ணிக்கிறோம். 236. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 721. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 721 பெருக்கல் 643 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 721 பெருக்கல் 643 இதை கால்குலேட் பண்ணோம்னா 463 603. இதில் முதல் கிராம் நம்பர் 463 நோட் பண்ணிக்கிறோம். 463. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பர் பாஸ் ஆயிருக்கு 478. நாலாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 478 பெருக்கல் 643 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 478 பெருக்கல் 643 இதை கால்குலேட் பண்ணோம்னா 307 354. இதில் முதல் கிராம் நம்பர் 307 நோட் பண்ணிக்கிறோம். 307. அடுத்து பார்த்தீங்கன்னா 524 பெருக்கல் 643 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 524 பெருக்கல் 643 இதை கால்குலேட் பண்ணோம்னா 336 932. இதில் முதல் கிராம் நம்பர் 336 நோட் பண்ணிக்கிறோம். 336. அடுத்தது பார்த்தீங்கன்னா 212 பெருக்கல் 643 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 212 பெருக்கல் 643 கால்குலேட் பண்ணோம்னா 136 316. இதில் முதல் கிராம் நம்பர் 136 நோட் பண்ணிக்கிறோம். 136. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 253. மூணாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 253 பெருக்கல் 643 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 253 பெருக்கல் 643 இதை கால்குலேட் பண்ணோம்னா 362 679. இதில் முதல் கிராம் நம்பர் 162 நோட் பண்ணிக்கிறோம். 162. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 528. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 528 பெருக்கல் 643 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 528 பெருக்கல் 643 இதை கால்குலேட் பண்ணோம்னா 339 504. இதில் முதல் கிராம் நம்பர் 339 நோட் பண்ணிக்கிறோம். 339. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. மூணாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும் 939. இதில் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்ட்லையும் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. 939 பெருக்கல் 643 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 939 பெருக்கல் 643 அதை கால்குலேட் பண்ணோம்னா 603 777. இதில் முதல் கிராம் நம்பர் 603 நோட் பண்ணிக்கிறோம். 603. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஆறாம் நம்பரும் 0, அதாவது 506 0 பார்த்தோம்னா பி போர்ட்லையும் ஆறாம் நம்பர் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. 506 பெருக்கல் 643 கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது 506 பெருக்கல் 643 அதை கால்குலேட் பண்ணோம்னா 325 358. இதில் முதல் கிராம் நம்பர் 325 நோட் பண்ணிக்கிறோம். 325. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 993. மூணாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 993 பெருக்கல் 643 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 993 பெருக்கல் 643 அதை கால்குலேட் பண்ணோம்னா 638 499. இதில் முதல் கிராம் நம்பர் 638 நோட் பண்ணிக்கிறோம். 638. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது மூணாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 0 38 மூணாம் நம்பர் பி போலியும் எட்டாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. 0 38 பெருக்கல் 643 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 0 38 பெருக்கல் 643 அதை கால்குலேட் பண்ணோம்னா 244 34. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 244 நோட் பண்ணிக்கிறோம். 244 இதிலிருந்து வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. அடுத்தது இப்போ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா அதாவது 7/8/2024 நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். அதாவது 8ஆம் தேதி கர்னியா ப்ளஸ் KN 534வது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா 1லிருந்து 0 வர நம்பர்கள் ஏபிசி போர்டுலேருந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறத பார்க்குறது பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போர்டு வந்து 17 நாள் ஆச்சு, ஒரு 13 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரும். ஒன்றாம் நம்பர் பி போர்டு வந்து 6 நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் சி போர்டு வந்து 9 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து 5 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி போர்டு வந்து 4 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் சி போர்டு வந்து 6 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் ஏ போர்டு வந்து 10 நாள் ஆச்சு. இன்னும் 5 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். மூணாம் நம்பர் பி போர்டு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. அடுத்தது மூணாம் நம்பர் சி போர்டு வந்து 1 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் ஏ போர்டு வந்து 8 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் பி போர்டு வந்து 5 நாள் ஆச்சு, மாதம் 14 ஆச்சு. நாலாம் நம்பர் சி போர்டு வந்து 7 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு வந்து 1 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பி போர்டு வந்து 5 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் சி போர்டு வந்து 18 நாள் ஆச்சு. ஒரு 12 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரும். ஆறாம் நம்பர் ஏ போர்டு வந்து 33 நாள் ஆச்சு, அதாவது ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஆறாம் நம்பர் பி போர்டு வந்து 10 நாள் ஆச்சு, 5 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் ஏ போர்டு வந்து 9 நாள் ஆச்சு. அடுத்து ஏழாம் நம்பர் பி போர்டு வந்து 8 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் சி போர்டு வந்து 5 நாள் ஆச்சு, மாதம் 14 ஆச்சு. எட்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து 12 நாள் ஆச்சு, ஒரு 3 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். எட்டாம் நம்பர் பி போர்டு வந்து 24 நாள் ஆச்சுன்னு ஒரு 6 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். எட்டாம் நம்பர் சி போர்டு வந்து இன்றைக்கி பண்ணி கொடுத்துக்கிறாங்க. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு வந்து 1 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பி போர்டு வந்து 1 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் சி போர்டு வந்து 3 நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா ஏ போர்டில் வந்து இன்றைக்கி பண்ணி கொடுத்துக்கிறாங்க. 0 பார்த்தோம்னா பி போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா சி போர்டு வந்து 14 நாள் ஆச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிட்டு இப்போ பெண்டிங் சார்ட் படி வராது இருந்த நம்பர் கூட கண்டிப்பாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா 0 பாருங்கள், 0 60 இந்த அன்னைக்கு தான் கொடுத்துருக்குறாங்க. 0 அது வரைக்கும் 0 கொடுக்கவே இல்லை, இன்றைக்கி தான் 0 கொடுத்துருக்குறாங்க. ஏ போர்டில் வந்து ஒரு 14 நாள் ஆச்சு. 14 நாளுக்கு அப்புறம் தான் 0 பெண்டிங் சார்ட் படி கொடுத்துட்டாங்க நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு 2-3 நாளாக பார்த்தோம்னா பெண்டிங் சார்ட் படி தான் கொடுத்துட்டு வராங்க. மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் 1ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் வராமல் இருக்குது. பி போர்டில் பார்த்தோம்னா 4ஆம் நம்பர், அடுத்தது 8ஆம் நம்பர். சி போர்டில் பார்த்தோம்னா 5ஆம் நம்பர் 7ஆம் நம்பர் 0. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கல நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நண்பா மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.